ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மை சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம பசுபதியை வந்து தமன்னாவும் எங்கால மனவும் சேர்ந்து தான் வந்து ஒரு நிலத்தில் வச்சுருப்பாங்க. அதுவும் மூணு தடவை குழி தோண்டி ஒரு இதில் தான் வந்து நம்ம பசுபதியை வந்து வச்சிருப்பாங்க. இந்த பக்கம் இது எல்லாத்தையும் நினைச்சு பார்த்துட்டு நம்ம மனு என்ன பண்றாங்கன்னா, அடிச்சு பிடிச்சி நேரா தமன்னா கிட்ட ஓடி வராங்க. ஐயோ தமன்னா, என்ன தமன்னா அங்க வந்து பாரு அப்படின்னது. இப்போ எதுக்கு நீ டென்ஷன் ஆகுறது மனு அப்படின்னு தமன்னா வந்து கேட்டதும் உடனே நடந்த விஷயத்த சொல்றாங்க. அந்த பசுபதி வந்துட்டான் தமன்னா, அவன் நாம தானே அவனை இல்லாம பண்ணோம், அப்போ எப்படி தமன்னா அவன் வந்தான், எனக்கு பயமா இருக்கு, நம்ம நல்லா வசமா மாட்டிக்க போறோம் அப்படின்னதும் தமன்னா வந்து சிரிக்கிறாங்க. நான் எவ்வளோ சீரியஸா பேசிட்டு இருக்கேன், நீ என்னன்னா இப்படி கெக்க பக்கன்னு சிரிச்சிட்டு இருக்க, நான் என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கேனா அப்படின்னு மனோ கேட்டதும், பின்ன நீ பண்ற காமெடிக்கு சிரிக்காம என்ன பண்றது மனோ, நான் சிரிக்கலைன்னா பின்ன நீ ரொம்ப கஷ்டப்படுவ இல்லையா அப்படின்னு தமன்னா வந்து கேட்குறாங்க. என்ன தமன்னா இப்படி சொல்ற அப்படின்னதும், இங்க பாரு வந்திருக்கிறது முதல்ல பசுபதி கிடையாது அப்படின்னதும் மனோ அதிர்ச்சி ஆறாங்க. என்ன தமன்னா சொல்ற அப்படின்னும் போது சின்னதா ஒரு பிளாஷ்பேக் மாதிரி காமிக்கிறாங்க. நம்ம இச்சாதாரி ரெக்கமெண்ட் பண்ணாங்க இல்லையா அந்த மந்திரவாதி, அவங்க கூட நம்ம தமன்னா வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப அந்த மந்திரவாதி என்ன சொல்றாங்கன்னா, ராணி வந்து நிறைய எதிர்ப்பு சக்தியில் வந்து அவளை இல்லாம பண்ண வந்தப்போ நிறைய தடவை வந்து ஒரு மிகப்பெரிய சக்தி அவளை காப்பாத்திட்டு வருது, இனியும் அவளை கண்டிப்பா காப்பாத்திட்டு வரும், ராணியை நிரந்தரமா அழிக்கிறேன்னு சொன்னா அது ஒரே ஒருத்தங்களால தான் முடியும் அப்படின்னது. சொல்லுங்க சாமி, அது யாரு அப்படின்னு மனோ கேக்குறாங்க. வேற யாரும் இல்ல பாக்கு அப்படின்னதும், என்னது பாக்கா, பாக்குன்னா எனக்கு புரியலையே அப்படின்னு தமன்னா வந்து கேட்டதும் உடனே அந்த மந்திரவாதி விளக்கம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாரு, பாக்கு வந்து நீருக்கு அடியில வந்து கட்டப்பட்டு இருக்கு, அது ஒரு உருவமே இல்லாத ஒண்ணு அப்படின்னதும், என்ன சாமி சொல்றீங்க எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னதும், ஆமா அது ஒரே ஒருத்தங்களுக்கு தான் வந்து கட்டுப்பட்டிருக்கு, அதோட எஜமானுக்கு, அதனால அவங்களோட எஜமானுக்கு வந்து நாம சிகப்புல வந்து ஒரு தியாகம் பண்ணி அந்த எஜமான் வந்து பாக்குக்கு உத்தரவு கொடுத்தா மட்டும்தான் பாக்கு நமக்கு வந்து உதவி செய்யும், முக்கியமா அந்த பாக்கு வந்து எல்லாரையுமே இல்லாம பண்ணிடும் அப்படின்னதும், இப்போ என்ன பண்றது சாமி அப்படின்னதும், இங்க பாரு தமன்னா, நீ உடனடியா வீட்டுக்கு போ, இன்னும் 24 மணி நேரத்துல உன்னால அந்த வீட்டுல ஒரு உயிர் இல்லாம போக போகுது அப்படின்னதும் தமன்னா அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சாமி சொல்றீங்க அப்படின்னு. ஆமா இங்க பாரு, இப்போ இயற்கையா வந்து ஒருத்தங்க இல்லாம போனாங்கன்னா அவங்களோட உடம்ப வந்து பாக்கு வந்து ஆக்கிரமிக்காது. இதுவே ஒருத்தங்க வந்து துன்புறுத்தி துரதிர்ஷ்ட வஷ்டமா வந்து இன்னொருத்தங்களால இல்லாம போனாங்கன்னா கண்டிப்பா அவங்களோட உடம்ப வந்து பாக்கு ஆக்கிரமிக்கும். அதுக்கப்புறமா அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் ரொம்பவே மோசமா இல்லாம பண்ணிடும். இங்க பாரு, பாக்குட பிடியில இருந்து தப்பிக்கவே முடியாது அப்படின்னதும் தமன்னா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
சரி சாமி, இப்ப நான் என்ன பண்ணணும் அப்படின்னதும் உடனே மந்திரவாதி ஒரு விஷயத்த சொல்றாங்க. இது எல்லாத்தையும் நினைச்சு காமிச்சதும் மனோ ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பனா இப்போ பசுபதி உருவத்துல வந்திருக்கிறது பாக்கா அப்படின்னதும், ஆமா இங்க பாரு, எல்லாத்தையும் உன்கிட்ட விளக்கமா சொல்லிட்டு இருக்க முடியாது, இப்போ உன் சந்தேகம் தீர்ந்துருச்சா அப்படின்னதும், சரி தமனா எல்லாம் ஓகே, ஆனா நாம அங்க 3 குழி தோண்டினோம் இல்லையா, அது எதுக்கு அப்படின்னதும், இங்க பாரு என்னோட குரு வந்து உத்தரவு கொடுக்கட்டும், அதுக்கப்புறமா சொல்றேன், எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது வா அப்படின்னுட்டு தமன்னா கிளம்பினதும், என்ன இவ இப்படி சொல்லிட்டு போறா, ஒருவேளை இவளுக்குள்ள இச்சத்தாரி இருக்கோ, உத்தரவு கிட்ட சொல்றேன்னு சொல்றாளே அப்படின்னு மனு வந்து காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்த தான் காமிக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா பார்க்க வந்து மல்லிகா கூட ரொம்ப சந்தோஷமா பேசி நடிச்சிட்டு இருக்காங்க. ராணியோட வயிற்றுல இருக்கிற சிசுவையே வந்து கவனிச்சிட்டு இருக்காங்க. இங்க பாரு, உன் வயிற்றுல இருக்கிற அந்த சிசுவோட அந்த சிகப்பை எடுத்து அந்த பசுபதியோட உடம்புல தெளிச்சாதான் நான் நிரந்தரமா இந்த பசுபதியோட உடம்பை எனக்கு வந்து சொந்தமாக்கிக்க முடியும், நான் சொந்தமாக்கி காட்டுறேன் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் மனோ தமன்னா கிட்ட, ப்ளீஸ் தமன்னா, அந்த 3 குழி வந்து தோண்டணும் இல்லையா, அது எதுக்குன்னு இப்போ வாச்சும் சொல்ல அப்படின்னதும் உடனே அடுத்து ஒரு ஃப்ளாஷ்பேக் போறாங்க நம்ம தமன்னா. ஆவோன்னா எல்லாரும் ஃப்ளாஷ்பேக் தான் போறாங்க. அங்க பார்த்தோம்னா மந்திரவாதி வந்து தமன்னா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, இங்க பாரு தமன்னா, நான் அந்த 3 குழி எதுக்கு தோண்ட சொன்னேன்னா, அந்த பாக்கோட எஜமா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து உத்தரவு கொடுத்தா மட்டும்தான் அந்த இடத்துல பாக்குக்கு வந்து பசுபதியோட உடல் நிரந்தரமா கிடைக்கும். அதனால ஒரு குழி வந்து பாக்குக்கு, இன்னொரு குழி வந்து எஜமானுக்கு, இன்னொரு குழி வந்து பசுபதிக்கு. இங்கால எஜமான் வந்து உத்தரவு கொடுப்பாங்க பாக்குக்கு, உடனே பாக்கு வந்து பசுபதியோட உடம்புக்குள்ள போகும். அது மட்டும் இல்லாம இன்னும் 48 மணி நேரத்துக்கு அந்த பசுபதியோட உடம்ப வந்து ஒரு ஈப்புழு கூட தீண்டாது. அதுக்கப்புறமா வந்து பசுபதியோட உடம்பு பாக்குக்கே சொந்தமாயிடும். அதே மாதிரி 48 மணி நேரத்துக்குள்ள பாக்கு எல்லார கதையும் முடிச்சிடும் அப்படின்னு தமன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி சாமி, ஒருவேளை பாக்கால இதை 48 மணி நேரத்துக்குள்ள பண்ண முடியலன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேக்குறாங்க. அப்படியே அதுக்கு வாய்ப்பே இல்லை தமன்னா, பாக்கு நினைச்சா எல்லாரையும் இல்லாம பண்ணிடும். அப்படி 48 மணி நேரத்துல இல்லாம பண்றதுக்கு முதல் அந்த பசுபதியோட உடம்புக்கு அந்த 48 மணி நேரத்துக்குள்ள எதுவும் நடக்காம பாத்துக்கணும். அப்படி மட்டும் நடக்காம பார்த்தோம்னா பாக்க எல்லாரையும் நல்லபடியா இல்லாம பண்ணிடும் அப்படின்னதும் இதை கேட்டு நம்ம மனோ செம சந்தோஷப்படுறாங்க. வாவ் தமன்னா, எல்லாருக்கும் உள்ளங்கை வரைக்கும் மூளைன்னு சொல்லுவாங்க, ஆனா உனக்கு மூளை உடம்பு ஃபுல்லா இருக்கே அப்படின்னதும் தமன்னா வந்து சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் நம்ம ராணி வந்து இங்க பாருங்க மாப்பிள்ள, பூஜை ரூம்ல இருக்கிற விபூதி சந்தனம் எல்லாம் எடுத்து வாங்க அப்படின்னதும் பார்க்க சரின்னு சொல்லிட்டு பூஜை ரூமுக்குள்ள போகலான்னு எடுக்கிறாங்க. ஆனா கடவுளோட இடம் இல்லையா, பார்க்க வந்து உள்ள வாரத்துக்கு வந்து அனுமதி கொடுக்காம தடுத்து நிறுத்துது. இது பார்த்து நம்ம பார்க்க செம டென்ஷன் ஆகி அங்க கோமகுண்டத்துல ஐயர் வந்து புகை விடுவாங்க இல்லையா, அதாவது மந்திரம் சொல்லும் போது வரும் புகை, அதே மாதிரி வந்து புகை அதிகமாக வர ஆரம்பிக்குது. எல்லாரும் இருமிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அந்த இடத்துல என்ன நடக்குது எது நடக்குதுன்னே தெரியல யாருக்கும். பாக்கு என்ன பண்ணுதுன்னா ராணியோட தலைமுடியை பிடிச்சி தரதரன்னு இழுத்துட்டு போய் ஒரு கட்டில் மேல வந்து தள்ளி விட்டுருது. இதனால நம்ம ராணி வந்து மயக்கம் அடைச்சிடுறாங்க. அப்படின்னு பார்த்து தன்னோட கையில ஒரு பொருளை வர வைக்குது. அந்த பொருளை எடுத்து நம்ம ராணி வயிற்றுல இருக்கிற அந்த சிசுவை இல்லாம பண்ணலான்னு போகுது. பார்த்தா ராணியோட முந்தானையில வந்து அம்மனோட ஒரு சக்தி இருக்கு. ஏன்னா பூசாரி வந்து நம்ம ராணி முந்தானையில முடிச்சு வச்சுக்க சொல்லி ஒரு சாமியோட யந்திரத்தை கொடுத்துருப்பாங்க. அந்த யந்திரம் நம்ம ராணி பக்கத்துல பாக்க வந்து நெருங்க விடாம பண்ணிட்டு இருக்கு. இதனால டென்ஷனான பாக்கு இவன் முன்னாடி நம்ம நிக்க கூட முடியலையே அப்படின்னு ராணியோட புடவையை பார்த்து உண்மையிலேயே கண்டுபிடிச்சிருது. ஓஹோ இதான் காரணமா அப்படின்னுட்டு பாக்கு வந்து யோசிக்குது. இந்த பக்கம் பார்த்தோம்னா புகை வந்து அந்த இடத்துல இல்லாம போனதும் நம்ம சித்தார்த் வந்து தாத்தா ராணி எங்க நின்றா இல்லையா, ராணி எங்க அப்படின்னு எல்லாரும் தேடுறாங்க. சரி பதட்டப்பட வேணாம், நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னுட்டு சித்தார்த் ராணியை தேடி போறாங்க. இந்த பக்கம் நம்ம பாக்கு இருக்காங்க இல்லையா, பாக்கும் வந்து மயங்கி விழுந்த மாதிரி நடிச்சுட்டு எனக்கு சூறாவளி காத்து மாதிரி அடிச்சு என்னை கொண்டு போட்டுட்டு ஓஹோ இவங்களுக்கும் அப்படித்தான் நடந்திருக்கு அப்படின்னு சித்தார்த்தை பார்த்ததும் சொன்னதும் உடனே சித்தார்த் வந்து ராணியை எழுப்பி விடுறாங்க. ராணி நீ எப்படி இங்க வந்த அப்படின்னதும் யாரோ என் கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு வந்த மாதிரி இருந்துச்சியா அப்படின்னு ராணி சொல்றாங்க. சிச்சே அப்படிலாம் ஒன்றும் இருக்காது ராணி, சரி நீ டென்ஷன் ஆகாத, சடங்குக்கு டைம் ஆச்சு, இதை யார்கிட்டயும் சொல்ல வேணாம் வா அப்படின்னுட்டு சித்தார்த் வந்து ராணியை அழைச்சிட்டு வராங்க. இந்த பக்கம் அந்த இடத்துல தமனா அந்த தாம்பூல தட்டை எடுத்துக்கொண்டு கொடுங்க பாக்கு அப்படின்னதும் உடனே பாக்கு வந்து தாம்பூல தட்டுல இருக்கிற அந்த தாலியை வந்து எடுத்து பார்த்துட்டே இருக்காங்க. இதை மற்றவங்க கவனிக்கல, ஆனா தமனா மட்டும் கவனிச்சிடுறாங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடிச்சிடுது.